அவர்களினுடைய சம்மதமின்றி அவர்களுக்கு அறிவிக்காது நாங்கள் இன்னொரு சட்டத்தரணி கையாளுகின்ற வழக்கிலே தலையிடுவது சட்டத்தரணிகளுடைய ஒழுக்கத்துக்கும் நாகரிகத்துக்கும் அழகான விடயம் கிடையாது. சொல்ல போனால் இது ஒரு சட்டத்தரணிகளினுடைய ஒழுக்கவியலுக்கும் கட்சிக்காரர்களுக்கும் சட்டத்தரணிகளுக்கும் இடையிலான அந்த தொடர்புகளுக்கும் முற்றிலும் மாறான ஒரு விடயம். அந்த அமைப்பாளருடைய வழிநடாத்தலில் குறிப்பிட்ட அந்த சட்டத்தரணியினுடைய ஆலோசனையில் தான் நீங்கள் வெளியில் வந்ததாக ஒரு காணொளி தர முடியுமா என்று கேட்ட பொழுது அதற்கு இன்னொரு சட்டத்தரணி வெள்ளிக்கிழமை கோர்ட்ஸ் எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு வாதங்கள் முடிஞ்சு அவர்களை பிணையில் விடுவிப்பதாக நீதவானவர்கள் கட்டளை வழங்கியதற்கு பிற்பாடுதான் நீதிமன்றத்துக்கே போயிருக்கிறார். எங்களுடைய மக்கள் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களினுடைய கைதை வைத்து இவ்வாறு அற்பத்தனமான மலிவுத்தனமான அரசியல் செய்வதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. திருகோணமலை மாவட்டம் என்பது தமிழரசு கட்சியினுடைய தலைவர் சம்பந்தர் ஐயாவினுடைய சொந்த தொகுதி. ஆகவே அவர்கள் கைது செய்யப்பட்டவர்களினுடைய விடுதலை தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்திருக்கவில்லை. இந்த நிலையில் நான் விசேடமாக வாதாடி அந்த கஞ்சி காய்ச்சுவதற்கான தடையை அகற்றியது அவர்களுக்கு ஒரு அரசியல் ரீதியான
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
Tamil தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான சுகாஸ் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில் சம்பூர் பகுதியில் அத்துமீறிய கைதினை காவல்துறையினர் மேற்கொண்டிருந்தார்கள். அது தொடர்பில் கடும் வாத பிரதிவாதங்களுக்கு மத்தியில் அந்த வழக்கு விவகாரங்களை நீங்களும் கையாண்டிருந்தீர்கள். அதனுடைய தற்போதைய நிலவரம் என்னவாக இருக்கின்றது? அவர்களுடைய விடுதலை தொடர்பில் என்ன முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது?
அவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டதை தொடர்ந்து கடந்த வியாழக்கிழமை நான் மூதூர் நீதிமன்றத்திற்கு சென்று நகர்த்தல் பத்திரம் வாயிலாக அந்த இரண்டு வழக்குகளையும் அழைத்து எங்களுடைய சமர்ப்பணங்களை மேற்கொண்டிருந்தேன். எனக்கு மூதூர் சட்டத்தரணிகள் சங்கத்தைச் சேர்ந்த 10க்கும் அதிகமான முஸ்லீம் சட்டத்தரணிகள் அளவு கடந்த ஆதரவையும் தங்களுடைய பங்கு பெற்றுதலையும் வழங்கி அவர்களும் என்னோடு ஆஜராகி இருந்தார்கள்.
நாங்கள் மேற்கொண்ட சமர்ப்பணத்தின் அடிப்படையில் நீதிமன்றம் உடனடியாகவே எங்களுடைய விண்ணப்பத்தில் திருப்தி அடைந்து கஞ்சி காய்ச்சுவதற்கான தடையை நீக்கியிருந்தது. நாங்கள் நீதிமன்றத்திலே வாதாடிய பிரதான விடயம், தென்னிலங்கையில் பாட்சோறு கொடுப்பது குற்றமாகாது என்றால் வடக்கு கிழக்கில் அரிசி கஞ்சி கொடுப்பதும் குற்றமாகாது. அது மாத்திரமில்லாமல் கஞ்சி காய்ச்சுவதை தடை செய்தால் எதிர்காலத்தில் வீடுகளில் உணவுக்காக கஞ்சி காய்ச்சுபவர்கள், குழந்தைகளுக்கு இலகுவில் சமிபாடடையக்கூடிய உணவு என்பதற்காக கஞ்சி காய்ச்சுகின்ற தாய்மார், வயது முதிர்ந்தவர்களுக்கு வைத்தியசாலைகளில் கொடுப்பதற்காக கஞ்சி காய்ச்சுகின்ற உறவினர்களையும் போலீசார் கைது செய்யக்கூடிய அபாயம் இருப்பதாக நாங்கள் வாதிட்டிருந்தோம். எங்களுடைய வாதத்தை ஏற்ற நீதிமன்றம் உடனடியாகவே கஞ்சி காய்ச்சுவதற்கான தடையை அகற்றியிருந்தது. அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் நாங்கள் விளக்கமறியல் வைக்கப்பட்டிருந்த அந்த 4 அப்பாவிகள் சார்பிலும் பிணை விண்ணப்பத்தை செய்திருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அன்றைய தினம் மூதூர் போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த போலீசார் எவரும் நீதிமன்றத்திலே பிரசன்னமாக இருக்காத காரணத்தினால் நீதிமன்றம் அவர் போலீசாரை துரிதமாக அறிக்கையை தாக்கல் செய்யுமாறு பணித்து வழக்கை ஒத்தி வைத்திருந்தது. நாங்கள் மீளவும் நகர்த்தல் பத்திரத்தை திங்கட்கிழமை தாக்கல் செய்வதற்கு திட்டமிட்டிருந்தோம். ஆனால் அதற்கிடையில் சிலர் அங்கே வந்து நகர்த்தல் பத்திரத்தை தாக்கல் செய்ததாக அறிந்தோம்.
ஆனால் நீங்கள் இவ்வாறான ஒரு முயற்சி முன்னெடுத்திருக்கின்ற போது ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் அவர்களின் வழிகாட்டலில் இயங்கும் மக்களுக்கான நீதி சட்டத்தரணிகள் குழு சம்பூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வளமையாக காய்ச்சுவது போன்று காய்ச்சிய சம்பவத்தை கைதானவர்கள் மிகவும் முரணாக இருக்கின்றது என்கின்ற ஒரு வாதத்தை அவர்கள் தரப்பில் அவர்கள் சமர்ப்பணம் செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் இவ்வாறு வியாழக்கிழமை கூறுகின்றீர்கள், வெள்ளிக்கிழமை இவ்வாறு இடம்பெற்றிருக்கின்றது, அவர்கள் பிணையிலும் விடுதலை செய்யப்பட்டதாகவும் கூட அவர்கள் தரப்பு செய்திகள் இருக்கின்றது.
உண்மையை சொல்ல போனால் நாங்கள் வியாழக்கிழமை நீதிமன்றம் கஞ்சி காய்ச்சுவதற்கான தடையை அகற்றிய உடனேயே விளக்கமறியல் வைக்கப்பட்டிருந்த நபர்கள் விரைவில் பிணையில் வரக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. நான் வியாழக்கிழமை வழக்கில் ஆஜராகிவிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்த பொழுது அதனையும் தெரிவித்திருந்தேன். உண்மையில் நாங்கள் திங்கட்கிழமை அவர்களை பிணையில் எடுப்பதற்கான சகல ஏற்பாடுகளையும் செய்திருந்தோம். போலீசாருடைய அறிக்கை கிடைப்பது மாத்திரம்தான் தாமதமாகி இருந்தது. ஆனால் அதற்கிடையில் வெள்ளிக்கிழமை சிலர் நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்ததாக நாங்கள் அறிந்தோம். உண்மையில் அந்த விடயங்களை
ஒரு திரு சுகாஸ் அவர்களே, ஒரு கைதுக்கு இரு தரப்பினர் நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்யக்கூடிய அந்த ஏற்பாடுகள் நீதிமன்றத்தில் இருக்கின்றதா?
தாக்கல் செய்ய முடியாது என்று இல்லை. ஆனால் பொதுவாக நாங்கள் ஒரு வழக்கிலே ஒரு சட்டத்தரணி அல்லது சட்டத்தரணிகள் குழாம் அந்த வழக்கை எடுத்து நடாத்துகின்ற பொழுது அவர்களினுடைய சம்மதமின்றி அவர்களுக்கு அறிவிக்காது நாங்கள் இன்னொரு சட்டத்தரணி கையாளுகின்ற வழக்கிலே தலையிடுவது சட்டத்தரணிகளுடைய ஒழுக்கத்துக்கும் நாகரிகத்துக்கும் அழகான விடயம் கிடையாது. ஆனால் இங்கே சில விரும்பத்தகாத விடயங்கள் நடைபெற்றிருக்கிறது. பரவாயில்லை, கடந்து செல்லுவோம்.
ஆம், நீங்கள் கூறுகின்ற விடயத்தில் பாதிக்கப்பட்ட தரப்பு இன்னும் வெளியாகவில்லை. உங்களுடைய கருத்தின்படி அவர்கள் திங்கட்கிழமை நாளைய தினம் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். அவை உங்களுக்கு கடந்த வியாழக்கிழமையே சட்ட ரீதியாக ஓரளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்டது என்று கூறுகின்றீர்கள். இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெறுகின்ற போது எதற்காக அந்த வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட மீண்டும் ஒரு சட்ட போராட்டம்?
எங்களுக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் திருகோணமலை மாவட்டம் என்பது தமிழரசு கட்சியினுடைய தலைவர் சம்பந்தர் ஐயாவினுடைய சொந்த தொகுதி. ஆகவே அவர்கள் கைது செய்யப்பட்டவர்களினுடைய விடுதலை தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்திருக்கவில்லை. இந்த நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும் பேச்சாளராகிய நானும் அங்கே சென்று நான் விசேடமாக வாதாடி அந்த கஞ்சி காய்ச்சுவதற்கான தடையை அகற்றியது அவர்களுக்கு ஒரு அரசியல் ரீதியான அழுத்தத்தை ஏற்படுத்தி இருந்ததாக நாங்கள் அறிந்து கொண்டோம். வியாழக்கிழமை பின்னேரமே சில தரப்பினர் பாதிக்கப்பட்ட குடும்பங்களினுடைய வீடுகளுக்கு சென்று தாங்கள் ஒரு சட்டத்தரணியை ஒழுங்குபடுத்தி தருவதாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு இரண்டு குடும்பங்கள் உடன்பட்டிருக்கவில்லை. இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை பின்னேரம் அதே தரப்புகள் பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்களை சந்தித்து ஒரு கட்சியினுடைய அமைப்பாளருடைய பெயரை குறிப்பிட்டு ஒரு சட்டத்தரணியினுடைய பெயரையும் குறிப்பிட்டு அந்த அமைப்பாளருடைய வழிநடாத்தலில் குறிப்பிட்ட அந்த சட்டத்தரணியினுடைய ஆலோசனையில் தான் நீங்கள் வெளியில் வந்ததாக ஒரு காணொளி தர முடியுமா என்று கேட்ட பொழுது அதற்கு அந்த குடும்பத்தவர்கள் மறுத்தார்கள். அவர்கள் கூறியிருக்கிறார்கள், எங்களுக்காக சட்டத்தரணி சுகாஷ் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் அவர்களும் ஆரம்பம் முதலே செயற்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கூட இப்படி காணொளிகள் தருமாறு கேட்கவில்லை, நீங்கள் இவ்வாறு கேட்பது ஒரு அநாகரிகமான விடயம் என்று கூறி அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு சில்லறைத்தனமான விடயங்கள் நடைபெற்றதாக நாங்களும் அறிந்து கொண்டோம். ஆனால் நாங்கள் அதை பற்றி வெளியில் கதைத்திருக்கவில்லை. ஏனென்றால் சொல்லுவார்கள், அன்னார்ந்து பார்த்து துப்பக்கூடாது என்று. என்ன இருந்தாலும் அவர்கள் எங்களுடைய மக்கள் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களினுடைய கைதை வைத்து இவ்வாறு அற்பத்தனமான மலிவுத்தனமான அரசியல் செய்வதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அதனால் நாங்கள் கடந்து செல்ல விரும்பி இருந்தோம். அதனால் தான் நாங்கள் இதை பற்றி ஊடகங்களோடு கதைத்திருக்கவில்லை. நீங்கள் இப்பொழுது கேட்ட காரணத்தினால் இவற்றை சொல்லுகின்றேன். அதுவும் வேதனையான விடயம். இன்னொரு சட்டத்தரணி வெள்ளிக்கிழமை கோர்ட்ஸ் எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு வாதங்கள் முடிஞ்சு அவர்களை பிணையில் விடுவிப்பதாக நீதவானவர்கள் கட்டளை வழங்கியதற்கு பிற்பாடுதான் நீதிமன்றத்துக்கே போயிருக்கிறார். அவரும் வெளியில வந்து ஊடகங்களுக்கு கருத்து சொல்ல முற்பட்டிருக்கிறார். ஆனால் ஊடகங்கள் அதற்கு அனுமதிக்கவில்லை.
ஆம், நீங்கள் இப்படி கூறுகின்ற போது இப்போது இருக்கின்ற சூழ்நிலையின் அடிப்படையில் அவர்களின் விடுதலை என்பது நீங்கள் தாக்கல் செய்த அந்த நகர்த்தல் பத்திரத்தின் அடிப்படையில் அவை அந்த அவர்களுக்கான பிணை என்பது உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது.
நாங்கள் தாக்கல் செய்த நகர்த்தல் பத்திரத்தின் வாயிலாக கஞ்சி காய்ச்சுவதற்கான தடை அகற்றப்பட்டதை அடுத்து நான் உடனடியாக வெளியில் வந்து ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தேன், விரைவில் சந்தேக நபர்கள் பிணையில் வருவார்கள் என்று. உண்மையில் நாங்கள் திங்கட்கிழமை அந்த நகர்த்தல் பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தோம். பிறகு எனக்கு எங்களோடு சேர்ந்து ஆஜராகிய மூதூர் முஸ்லீம் சட்டத்தரணிகள் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு என்னை கேட்டபொழுது நான் சொன்னேன், அப்படியென்றால் நீங்கள் வெள்ளிக்கிழமை ஒரு நகர்த்தல் பத்திரத்தை தாக்கல் செய்யுங்கள் என்று வெள்ளிக்கிழமை காலை தெரிவித்திருந்தேன். உண்மையில் அந்த நகர்த்தல் பத்திரத்தை தாக்கல் செய்ததும் அந்த முஸ்லீம் சட்டத்தரணிகள் தான். அவர்கள் தாக்கல் செய்த நகர்த்தல் பத்திரத்துக்கு இடையில் இவர்களும் சென்று புதிதாக இன்னொரு நகர்த்தல் பத்திரத்தை தாக்கல் செய்து ஒரு அற்பத்தனமான செயற்பாட்டில் தான் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது எப்படியோ நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல திங்கட்கிழமை தான் அவர்கள் பிணையிலே வெளியில் வரப்போகிறார்கள். உண்மையை சொல்ல போனால் இதில் ஒரு அரசியல் சித்து விளையாட்டு தான் நடந்திருக்கிறது. இதை பற்றி இன்னும் ஆழமாக கதைப்பது ஒரு அரசியலில் மக்களுக்கு இருக்கின்ற அந்த குறைந்தபட்ச நம்பிக்கையும் இல்லாமல் செய்துவிடும்.
ஆனால் நீங்கள் சுகாஸ் அவர்களே
இவர்கள் சொல்லுங்க.
இன்னும் ஒரு விடயத்தை நீங்கள் குறிப்பிட்டீர்கள். நீதிமன்றத்தில் ஒரு மரபுகள் அல்லது வழக்காறு இருக்கின்றது, அவை கூட இந்த விடயத்தில் பின்பற்றப்படவில்லை. அந்த வழக்கு விடயங்களை உங்கள் தலைமையில் அங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம் சட்டத்தரணிகள் இணைந்து மேற்கொண்டிருந்து ஒரு விடயத்தை கையாண்டு கொண்டிருந்த போது இடையில் ஒரு தொடர்பில்லாமல் அல்லது எந்த ஒரு கருத்துக்களும் பரிமாறப்படாமல் உள்ளுழைந்தமையானது கூட அவற்றையும் கூட நீங்கள் அப்படியான ஒரு நடைமுறைகள் நீதிமன்ற மரபுகளில் இருக்கின்றதா? ஒருவர் அதனை பின்பற்றுகின்ற போது இன்னும் ஒருவர் இடையால் சென்று அந்த வழக்கை தன்னுடைய கரங்களினால் நடத்த முற்படுவது என்பது நீதிமன்ற ஒழுக்கங்களுக்குள் அல்லது அவை எழுதப்படாத சட்டமாக இருந்தாலும் ஒரு மரபுகள் வழக்காறுகளில் இவை நடக்கின்றதா?
உண்மையை சொல்ல போனால் இது ஒரு சட்டத்தரணிகளினுடைய ஒழுக்கவியலுக்கும் கட்சிக்காரர்களுக்கும் சட்டத்தரணிகளுக்கும் இடையிலான அந்த தொடர்புகளுக்கும் முற்றிலும் மாறான ஒரு விடயம். பொதுவாக ஒரு சட்டத்தரணி ஒரு வழக்கை கையாளுகின்றார் என்றால் அந்த சட்டத்தரணியோடு ஏனைய சட்டத்தரணிகள் செயற்படுவார்கள், அவருக்கு அறிவித்து விட்டு தான் செயற்படுவார்கள். ஆனால் இங்கே அந்த மரபுகள், மாண்புகள், ஒழுக்கங்கள் எல்லாமே மீறப்பட்டிருக்கிறது. இதை நான் ஒரு கவலையான விடயமாகத்தான் பார்க்கின்றேன்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல்வேறுபட்ட சட்ட ரீதியான சம்பூர் விவகாரங்களும் மூதூர் நீதிமன்றத்தில் நடந்தவை, நடக்கப் போகின்றவை பற்றியும் தெளிவுபடுத்தியமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.